Hi guys, வணக்கம். இது உங்கள் Raj Scalping. இன்னைக்கு அல்டிமேட்டான ஒரு ஸ்கேல்பிங். ஸ்கேல்பிங் நான் எந்த பேஸ்ல எடுக்கிறேன், என்னுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்து உங்களுக்கு எந்த விஷயத்துல பிரயோஜனம் கிடையாது, உங்களுக்கு ஜீரோ தான். ஏன்னா நான் ப்ராஃபிட் எடுத்தா எனக்கு, லாஸ் எடுத்தாலும் எனக்கு, ஓகேவா? உங்களுக்கு என்னோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்து எந்த பிரயோஜனம். அது ஏன் நான் அதை நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்றேன் அப்படின்னா, எந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருப்பாரு, ஓகே, எந்த பேஸ்ல என்ட்ரி கொடுத்துருப்பாரு, அந்த கொஞ்சம் மைனூட்டா நோட் பண்ணுங்களேன். எல்லா ஸ்கேல்பிங் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸை மட்டும் நீங்க பாக்குறீங்க. ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க. ஃபுல்லா பாருங்க. நான் எந்த பேஸ்ல என்ட்ரி கொடுத்துருக்கேன், ஏன் நான் அங்க என்ட்ரி கொடுத்தேன், எந்த நான் ரைட்டர்ஸை பார்த்தேன், என்ன நான் டேட்டாஸ்னுடைய அனாலிசிஸ் பார்த்தேன், நான் எந்த பிரைஸ் செக்ஷனை பார்த்தேன், என்னுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, என்னுடைய சைக்காலஜி என்ன, நான் எவ்வளவு சைக்காலஜியா ஸ்ட்ராங்கா இருக்கேன், நான் என்னுடைய என்ட்ரி எடுக்கிறதுல என்ட்ரியும் ஒரு எக்ஸிட்டும் எப்படி பர்ஃபெக்ட் லெவல்ல இருக்கு அப்படின்ற விஷயங்களை நோட் பண்ணுங்க சார். ப்ராஃபிட் அண்ட் லாஸை பார்த்து எதுவுமே வர போறது இல்லை. ஏன்னா எனக்கு என்னுடைய பர்சனல் ட்ரேட், நான் நான் ப்ராஃபிட் பண்ணாலும் லாஸ் பண்ணாலும் என்னுடைய பர்சனல். ஆனா அது பார்த்தனால உங்களுக்கு எதுவும் வராது. அதுல கத்துக்குங்கன்ற லர்னிங் பண்ணுங்க. இந்த மாதிரி லைவ் ஸ்கேல்பிங் யாரும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு சின்ன சின்ன ட்ரேடருக்கான மோட்டிவேஷனுக்காக, எதுவுமே ஜெயிக்க முடியல அப்படின்றதுக்காக. இங்க பாருங்க, ஒரே ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கூட ட்ரேட் கிடையாது. எயிட்டி தௌசண்ட் ப்ராஃபிட் சிங்கிள் ஸ்பைக்ல. எனக்கு என்ட்ரி கொடுக்கும்போது எனக்கு ஸ்லிப்பேஜ் ஆயிடுச்சு. அது என்ட்ரி ஆயிடு இருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ்ல இருந்து த்ரீ லேக்ஸ் வரையும் ப்ராஃபிட்ஸ் வந்துருக்கும். ஓகே, நான் என்ட்ரிக்காக யூஸ் பண்ணது three and half lakhs something, four lakhs something, three hundred லேக்ஸ்ல இருந்து ஃபோர் லேக் ஃபோர் லேக்ஸ் வரையும் நான் என்ட்ரிக்காக யூஸ் பண்ணியிருந்தேன். Okay, eighty thousand at least ஒரு எயிட்டி பர்சன்ட்ல இருந்து உங்களுக்கு ஆர்ஓஐ பொறுத்த வரையும் twenty to fifteen to twenty percent உங்களுக்கு ஆர்ஓஐ போதுமே சார். ஸ்கேல்பிங்ல பொறுத்தவரையும் அல்டிமேட்னு சொல்ற லாஸ் இருக்கு, இல்லைனால சொல்லல, லாஸ் வரும். லாஸ் நம்ம கையில இருக்கு சார், எவ்வளவு ஏத்துக்க முடியும்ன்றது. ப்ராஃபிட்ஸ் வந்து எப்படி வருது பாத்தீங்களா? லைவ்ல இதை விட யாருன்னா ப்ரூவ் பண்ண முடியும்? லைவ்ல இதை விட யாருன்னா ப்ரூவ் பண்ண முடியும்? எல்லாமே ஸ்கேல்பிங்ல இதுதான் அல்டிமேட், இதுதான் விஷயம், இதுதான் என்ட்ரி ஒரு எக்ஸிட்னு பர்ஃபெக்டா உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். லைக் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது நாலேஜுக்காக எடுத்துங்க, எஜுகேஷன் பர்பஸ்க்காக நான் பண்றேன். I not SEBI register, I not financial advisor. நீங்க எது செய்யறதுனாலும் உங்களோட ஃபைனான்சியல் அட்வைசரையும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஓகே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். ஷேர் பண்ண மாட்டேங்க, லைக் போட மாட்டேங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க. என்ன பிரயோஜனம் நான் லைவ்ல ட்ரேட் எடுத்து காட்டுறதுக்கு? Okay guys, bye bye, thank you. எப்படி ட்ரேட் எடுத்துன்னு பார்க்கலாம். இது உங்கள் Raj Scalping.
பிரீமியம் அக்ரெசிவ் மூவ் பண்ணிட்டு இருக்கு. இந்த கேண்டல் க்ளோசிங்காக வெயிட் பண்றேன். கேண்டல் க்ளோசிங் ஃபர்ஸ்ட் ஸ்கேல்பிங் சூப்பரா இருந்துச்சு. செகண்ட் ஸ்கேல்பிங்காக வெயிட்டிங்.
நைன்டி ஒன் லெவல் போயிட்டு இருக்கு. புட் சைடுக்கான வியூ, புட் சைடுக்கான வியூ ரெடியாக இருக்கேன். ஓகே, நைன்டி ஃபைவ்க்கு மேலே போச்சுன்னா திரும்பவும் ஒரு புட்டுக்கான ஒரு கண்டினியூஷன் கிடைக்கலாம். வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி ட்ரேட் எடுப்போம். மார்க்கெட் ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கு, ஃபுல் சப்போர்ட் லெவல். நான் நைன்டி ஃபோரில் லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறேன். லிமிட் ஆர்டர் புட் சைடுக்கான வியூ. இது target one zero eight level. இதோட target one zero eight level. புட்டுக்கான limit order place பண்ணியிருக்கேன் நைன்டி ஃபைவ்ல. ஓகே, என்டர் ஆயாச்சு. என்ட்ரி ஓகே, பாதி குவான்டிட்டி தான் என்ட்ரி ஆயிருக்கு, பாதி குவான்டிட்டி தான் என்ட்ரி ஆயிருக்கு. ஃபுல்லாக என்ட்ரி ஆகலை, எனக்கு ஸ்லிப்பேஜ் ஆயிடுச்சு, என்ட்ரி ஆகலை. சாரி கைஸ், எனக்கு என்ட்ரி ஆகலை. செம்ம ப்ராஃபிட்ஸ் வந்திருக்கும். நான் ஆர்டர் கேன்சல் பண்ணுறேன். எகிரியாச்சு, எகிரியாச்சு. லிமிட் ஆர்டர் எக்ஸிக்யூஷன் ஆகலை, எகிரியாச்சு. ஓகே, மார்க்கெட் ஆர்டரில் நம்ம திரும்பவும் பை பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுவோம். Market order buy fifty one, forty three, seventy one. இந்த லோ லெவலில் ட்ரெண்ட் லைனை ரியாக்ட் பண்ணணும். இந்த லோ லெவல் ட்ரெண்ட் லைனை டச் பண்ணணும். மார்க்கெட் லோ லெவல் ட்ரெண்ட் லைனை செக் பண்ணணும். Okay, forty seven, twenty nine, at least thirty five லெவலாக டச் பண்ணணும். அது thirty five level. Okay, fifty two எக்ஸிட்காக ரெடியாக இருக்கேன். Fifty two, forty nine, forty. எனக்கு என்ட்ரி ஆயிருந்துச்சுன்னா இந்த இடத்துல செம்மையான ஒரு ப்ராஃபிட்ஸ் கெயின் ஆயிருக்கும். Sixty four, sixty four, at least ஒரு எயிட்டி தௌசண்ட்க்கு மேலாவது இது கெயின் ஆகணும். Sixty three again, sixty six, sixty six, sixty nine, sixty nine, திரும்ப ஃபார்ட்டி நைன், டுவெண்ட்டி, ஃபிஃப்டி ஆயிட்டாச்சு. ஒரு நல்ல அக்ரெசிவான ஒரு செல்லிங் கேண்டல் வரணும். செவன்ட்டி தௌசண்ட் போயிட்டு இருக்கு.
Seventy thousand, seventy one. Okay, நான் எக்ஸிட் பண்ணிக்கிறேன். எக்ஸிட் எயிட்டி ஃபைவ்ல நான் எக்ஸிட் பண்ணேன். எயிட்டி ஃபைவ்ல நான் எக்ஸிட் பண்ணியிருக்கேன். எயிட்டி தௌசண்ட் வரையும் புக் ஆயிருக்கு. ஸ்கேல்பிங் ரெண்டு பொசிஷன் எடுத்திருக்கோம். சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ல ரெண்டு பொசிஷன்ஸ் போட்ட டோட்டலாக பார்க்கும்போது morning profit eighty thousand. Ultimate scalping, ultimate scalping. எனக்கு மட்டும் என்ட்ரி ஆயிடுச்சுன்னா செம்ம தமாக்கா இருந்திருக்கும். இந்த டைம்ல பொறுத்தவரைக்கும் ஒரு two lakhs to three lakhs வரையும் ப்ராஃபிட்ஸ் வந்துருக்கும். ஓகே, நோ ப்ராப்ளம். எதாவது சொன்னாலும் ட்ரேட்ல எது நடக்குமோ அதுதான் நடக்கும். நம்ம என்ட்ரி லெவல் என்ட்ரி ஆகாத போது நம்ம எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. ஓகே, ஸ்கேல்பிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye, thank you.